வணக்கம் நண்பர்களே. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு நினைவு நாணயம் வந்து வெளியிடப்பட்டுச்சு. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நினைவு நாணயத்தை வந்து வெளியிட்டாரு. அதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பெரிய டிபேட்டான டாபிக்கா வந்து மாறி இருக்கு. வரிசையா ஒவ்வொரு வீடியோவா நம்ம வந்து பார்க்க போறோம். என்னென்ன இதன் பின்னணியில என்ன மாதிரியான டிபேட்ஸ் எல்லாம் நடக்குது அப்படின்னு இன்னைக்கு ஃபுல்லா அதை பத்தி தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசினது பாஜகவினருக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசியல் காலத்துல அதிமுக பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி திமுக அதிமுக அப்படிங்கிறதான் பயங்கர ஒரு போட்டி அவங்க ரெண்டு பேருக்கு இடையே மட்டும்தான் இருக்கும். ஆனா இப்ப அதிமுகவை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி அந்த இடத்துக்கு பாஜக வந்திருக்காங்க. பாஜக திமுக இடையே தான் டெய்லியும் பஞ்சாயத்து, டெய்லியும் மோதல்களை நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். அந்த வகையில திடீர்னு இப்படி வந்து களம் போய்க்கு இருக்கும்போது பெரிய ட்விஸ்டா மத்திய அமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு புகழாரம் வந்து சூட்டுறது, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இந்த நினைவு நாணய வெளியீட்டு விழா இருக்கு பார்த்தீங்களா, அதனை முன்னிட்டு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு, ஒரு அறிக்கை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. இது மாதிரி பல பஞ்சாயத்துகளை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, சமூக நீதியின் அடையாளம் கருணாநிதி அவர்கள், எல்லாம் எழுந்து நின்று கருணாநிதி அவர்களுக்காக கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணி அவருக்கு வந்து மரியாதை செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. இது ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆகுது. அடுத்து என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் இந்த நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவை முன்னிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வாழ்த்து செய்தி மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டார்ல, அந்த அறிக்கையில கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழுக்கு வந்து என்னென்ன பங்காற்றியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாம் பாஜகவினருக்கு ஷாக் ஆகல. பாஜகவுக்கு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ந்த இந்தியா அப்படிங்கிற டார்கெட்டை நோக்கி நம்ம இந்தியா வந்து நகர்ந்துக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ந்த இந்தியா அப்படிங்கிற அந்த டார்கெட்டை அடையிறதுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் மாதிரி போன்ற தலைவர்கள்லாம் இருக்காங்களே, இவங்களுடைய தொலைநோக்கு பார்வை ஒரு முக்கியமான ஒரு மோட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் அந்த அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுதான் பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினர் மத்தியில பயங்கர ஒரு ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தமிழக அரசியல் காலத்துல நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிருக்கோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இருபத்தி நாலு மணி நேரமும் திமுகவுக்கு எதிரான ஸ்டாண்டை முன்வைக்கிறாரு, திமுக ஃபைல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் வருகை தந்து எழுந்து நின்று எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பொலிட்டிக்கலா நம்ம பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அப்படின்னு பாஜகவினர் கருத்துக்களை வந்து ஷேர் பண்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவினர் இன்னொரு ஆதங்கத்தை என்ன வெளிப்படுத்துறாங்கன்னா, இந்த நினைவு நாணயம் வெளியீட்டு விழா இருக்கு பார்த்தீங்களா, இதனையொட்டி கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா எல்லா பத்திரிகைகள்லையும் விளம்பரம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பத்திரிகைகள்ல பாத்தீங்க அப்படின்னா மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடாம ஒன்றிய அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அவங்களுடைய தலைவருடைய நினைவாக தான் நாணயம் வெளியீட்டு விழாவில் வந்து கலந்துக்கிறீங்க. அப்படி அந்த நேரத்தில் கூட அவங்களுடைய பாலிடிக்ஸ் அவங்க விடவே இல்லை. மத்திய அரசு அப்படின்னு சொல்லாம ஒன்றிய அரசு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்க இப்படி இருக்கும்போது நம்ம பாஜக எவ்வளவு ஸ்ட்ரிக்டா வந்து இருக்கணும், அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லிட்டு இது மாதிரியான நிகழ்ச்சிகள்ல வந்து ஏன் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவை சேர்ந்த சில பேர் வந்து பதிவுகள் போட்டதை பார்க்க முடியுது. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இனி வந்து அரசியல் பதிவெல்லாம் போடுறதை டோட்டலாக வந்து ஸ்டாப் பண்ண போறோம், நிப்பாட்ட போறோம். ஏன்னா அரசியல் களம் களத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு எதிராக நம்ம பேசி நம்மளுடைய சொந்தக்காரங்க, அண்ணன், தம்பி எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து எதிர் எதிர்த்துக்கு இருக்கோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் எல்லாரும் ஒன்றா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பதிவுகள் போட்டதை நம்ம பார்க்க முடியுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை பார்க்க முடியுதுங்க. என்ன வீடியோ அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய இந்த நினைவிடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நினைவிடத்துக்கு மரியாதை செலுத்துவதற்காக ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்திருக்காரு. கூட வந்து அண்ணாமலை அவர்களும் அமைச்சர் கூட வந்திருக்காரு. இந்த சூழல்ல என்ன நடக்குதுன்னா, அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் பின்னாடி வந்து நிற்கிறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு, ராஜ்நாத் சிங் அவர்கள் அண்ணாமலை அவர்களை காட்டி நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அண்ணாமலை அவர்கள் வேற வழி இல்லாம முன்னாடி வர மாதிரி தெரியுது. ஸோ அண்ணாமலைக்கு ஒரு தயக்கம் இருக்கு, இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா மத்திய அமைச்சர் டிஃபென்ஸ் மினிஸ்டர்லாம் வருகை தந்ததுனால, பிரதமர் மோடி அவர்கள்லாம் வாழ்த்து செய்தி வந்து குறிப்பிட்டதுனால கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு அண்ணாமலை தள்ளப்பட்டிருக்காரோ அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளை வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம். சில பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொலிட்டிக்கலா மோதுறது அப்படிங்கிறது வேற. ஆளுநருடைய ஆளுநருடைய தேநீர் விருந்துல கூட அண்ணாமலை அவர்கள் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக மினிஸ்டர் வந்து பேசினாரு. அதுக்கு அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்கும்போது அண்ணாமலை என்ன சொன்னார்னா, எங்க சண்டை செய்யணுமோ அங்கே செய்யணும், இதெல்லாம் அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் கொடுத்தாரு. இதுவும் அது மாதிரியான ஒரு அரசியல் நாகரிகம் தான். இப்போ சீனாவுடைய அதிபர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு வராரு, மகாபலிபுரத்துக்கு வருகை தராரு. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அவர்கிட்ட வந்து சிரிச்சு பேசி கை கொடுத்து அந்த கான்வர்சேஷனை நம்ம பார்த்துருப்போம். அப்ப எங்க பாலிடிக்ஸ் பண்ணணும், எங்க வந்து கடுமையாக எதிர்க்கணுமோ அங்கே வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சில பாஜகவினர் வந்து ஷேர் பண்றாங்க. இப்போ கவர்னருடைய தேநீர் விருந்துல பாத்தீங்க அப்படின்னா அரசு சார்பாக முதலமைச்சர் வந்து கலந்துக்கிட்டாரு, கட்சி சார்பாக கலந்துக்கல, ஆனா அரசு சார்பாக வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ இது மாதிரியான ஒரு சூழல் தான் அரசியல் நாகரிகம் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து வேற வழி இல்லாமல் நம்ம வந்து கலந்துக்கிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல தான் அண்ணாமலை அவர்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சில பாஜகவினரும் ஷேர் பண்றாங்க. ஸோ இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன, மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய இந்த நினைவு நாணயம் வெளியீட்டு விழா இருக்கு பார்த்தீங்களா, இந்த விழால தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டது பத்தி, ராஜ்நாத் சிங் அவர்களுடைய ஸ்பீச் பத்தி, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.